எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே, போலாமா? எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாளை மதியம் நீலகிரி மாவட்டம் கூடலூருக்கு வருகை தரவிருக்கிறார். அந்த ஏற்பாடுகளை ஒரு குழு அமைத்து கவனிக்க அனுப்பியிருக்கிறோம். இன்று இரவு கூடலூர் சென்று நாளை அவரோடு அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சி நூற்றாண்டு விழாவிலும் சமத்துவ பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக கூடலூருக்கு இப்பொழுது செல்கிறோம். சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வந்து சிபிஐ என்கொயரி நிறைவு பெற்று எப்படி பார்க்குறீங்க?
நான் காலையிலேயே சென்னையில பத்திரிகையாளர்கிட்ட சொன்னேன், ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரான போலீஸ் என்று நம்முடைய காவல்துறை பெயரெடுத்திருக்கிறது. இங்கேயே விசாரித்திருந்தால் தமிழ்நாடு போலீஸ் இவ்வளவு பெரிய சிரமமும் சங்கடமும் ஏற்பட்டிருக்காது. புதுடெல்லி வர வைத்து அரசியல் ஒப்பந்தம், தேர்தல் ஒப்பந்தம் போடுவதற்கு முயற்சி செய்யலாமா என்று பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை அனைவரும் அறிவோம். இருந்தாலும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒப்பந்தத்திற்கு தயாரானால் வழக்குகள் மாயமாகிவிடும், மறைந்துவிடும்.
தமிழக காவல்துறை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சிபிஐ என்கொயரி கேட்டாங்க.
அதுதான் சிங்கம் வாயில் மாட்டிக்கொண்ட கதை. சிங்கம் வாயில மாட்டினா தப்பிக்க முடியுமா? அது மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க. முடிவுகள் வரப்போகுது, நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க. பல செய்திகளை நீங்க அறிய போறீங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் எழுதுவீங்க தொலைக்காட்சியில.
பராசக்தி படம் அனைவரும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா காங்கிரஸ் அன்னைக்கு என்னென்ன அநியாயம் பண்ணுச்சோ அதெல்லாம் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணாமலை
அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க.
இல்ல, அண்ணாமலை
அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க. அவர் தான் அறிவு இல்லாம சொல்றாரா, நாம சொல்லாம அதை? அவருக்கு எதை தின்னா பித்தம் தெளியும் தெரியாது. மகாராஷ்டிராவை பத்தி பேசுவாரு, மும்பையை பத்தி பேசுவாரு, தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி பேசினா ஆக்கப்பூர்வமா பேச வர்றாரு, அறிவுபூர்வமா பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி நாகரிகமா பேச மாட்டாரு. இது மாதிரிலாம் தான் பேசுவாரு. நீங்க பேசின வார்த்தை இருக்குல்ல, அது எங்க வாயிலாம் வராது. ரைட்?
இப்ப நாளைய தினம் ராகுல் காந்தி வரும்போது தொகுதி பங்கீடு சம்பந்தமா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவாங்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இது முழுக்க முழுக்க செயின்ட் தாமஸ் பள்ளிக்கூடத்தின் நிகழ்ச்சி. நூற்றாண்டு விழாவுக்கு வருகிறார். இதில் அரசியல் கலப்பில்லை. அவர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலும் பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்கிறார்.
கட்சி நிர்வாகிகளுடன் ஏதாவது கலந்து பேசுறாரா?
சார், இன்னைக்கு காலையில் கூட தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எப்படி எப்படி
ஆனா இன்னைக்கு காலையில கூட நீங்க தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்லியிருந்தீங்க.
இந்தியா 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 கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்கம் வகிக்கும் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்கின்றனவோ அது காங்கிரசிற்கும் பொறுப்புண்டு. காங்கிரஸ் ஆட்சி என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனா காங்கிரஸுக்கு பெருசா ஒரு அங்கீகாரம் வந்து திமுக கொடுத்த மாதிரி தெரியலையே.
ஆனா உங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க விஜய் அடிக்கடிக்கு போய் சந்திக்கிறாங்களே.
என்னங்க,
காங்கிரஸுக்கு வந்து திமுக பெரிதளவுல ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி தெரியலையே.
என்ன அங்கீகாரம் கொடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
இல்ல உங்க கட்சிக்காரங்களே வந்து எதுவுமே கொடுக்கல, திமுக சரியில்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்றது நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு, அவங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். இப்ப எங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 1-2 பேருக்கு ஒரு கருத்து இருக்கு, அதே மாதிரி அமைச்சருக்கு ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கு. முடிவெடுக்க வேண்டியது யாரு? எங்களுடைய தலைமையும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையும், ரெண்டு தலைமையை சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அவசரம்? நான் பல முறை சொல்றேன், இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, எஃகு கோட்டை மாதிரி இருக்கு. இது கொள்கையின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி, வேறு எதற்காகவும் இல்லை. பாசிச சக்திகளை, மதவாதிகளை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடக்கூடாது, தமிழ் மண்ணில் ஊடுருவதற்கு அனுமதிக்க கூடாது. இதற்காக தமிழ்நாட்டு மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற கூட்டணி இந்தியா கூட்டணி. இதுல எங்க இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது? நீங்களே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு செய்தி போட்டுட்டு இருக்கீங்க
இல்ல காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து
சார், மாநில தலைவரா
உங்க கட்சிக்காரங்களே விஜய் எல்லாம் போய் பாக்குறாங்க.
தவெகவுடன் செல்வதற்கான தயாரா இருக்காங்க.
சார். எல்லாம் எங்க கட்சிக்காரர் போய் பார்த்தா நாங்க பொறுப்பா? நீங்க கூட ஒரு நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க, எந்த நிறுவனம் நீங்க சொல்லுங்க, எந்த நிறுவனம் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன செய்தி நிறுவனமா?
ஜிடிவி. வேற ஒரு செய்தி நிறுவனத்தை போய் பாத்தீங்களா? தவறாது, தவறான்னு கேட்கிறேன். அவங்க போய் பாக்குறாங்க, அவங்க விருப்பம்.
இல்ல ஒருவர் பார்த்தாரு,
எங்க தலைமை யாருடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. காங்கிரசிற்கு கொல்லைப்புற அரசியல் செய்யும் பழக்கமும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது.
இல்ல ஒருவர் வந்து பார்க்கிறாரு, ஒருவர் பார்த்துட்டாரு.
நேரடியாக நாங்க அரசியல் பண்ணுவோம், நேரடியா பேச்சுவார்த்தை பண்ணுவோம்.
ஆனா நிறைய பேர் வந்து தவெகவுடன் செல்வதற்கு தயாரா இருக்கிறாங்க, கூட்டணி அமைக்கணும்னு சொல்றாங்க.
சார், இது இந்த நாட்டுல வந்து சமத்துவம், சுதந்திரம், ஜனநாயகம் எல்லாம் இருக்கு. அவங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, அது எதுவும் நீங்க பொருட்படுத்த வேண்டாம். எங்க அகில இந்திய தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட பேசுவதற்கு குழு அமைத்திருக்கிறது, வேற யாருக்கிட்டையும் பேச சொல்ல. ஓகே, எங்க அகில இந்திய தலைமை இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குன்னு சொல்லுது. நாங்களும் தமிழ்நாட்டு தலைமையும் நான் சொல்றேன். வேற யாரும் சொல்லணும்? வேற யாரும் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க? அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க.
எவ்வளவு இடங்கள் கேட்பதற்கான ஒரு திட்டம் இருக்கு?
அதெல்லாம் நாங்க மைக்கு முன்னாடி பேச முடியாது, அறையில தான் பேச முடியும்.
சார், ஒரு மாநில தலைவரா நீங்க பல்வேறு இடங்களை வலியுறுத்திருக்கீங்க. கூட்டணி தொடர்பா டெல்லி தலைமை தான் முடிவு செய்யணும், பல கட்டங்களை நீங்க பிரஸ் மீட்ல சொல்லிருக்கீங்க.
சார், நான் மட்டும் இல்ல சார், அகில இந்திய கட்சிகள் எல்லாத்தையுமே அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணும்.
ஆனா அதையும் தாண்டி மாணிக்கம் தாகூர், திருச்சி வேலுசாமி இப்படி பல்வேறு குரல் வரும்போது கூட்டணியில ஒரு இந்த வலிமையான கூட்டணி பின்னடைவு ஏற்படாதா?
சார், அவங்க கருத்தை சொல்றாங்க, அவங்க கருத்தை சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பொது வெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் பல முறை சொல்லிட்டேன்.
ஆனா அதே மாதிரி பேசுறாங்களே, அப்ப தலைமை
தலைமைக்கு கட்டுப்படாத கட்சியா?
அப்படிலாம் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசல. இப்ப இனிமே பேச மாட்டாங்க, சரிங்களா
இல்ல தலைமைக்கு கட்டுப்படாமல் எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
அப்படி அதே மாதிரி பேசினால்,
சார்? இனிமேல் பேச மாட்டாங்க சொல்றேன்ல.
அப்படியும் பேசினால் நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, பொது வெளியில் கூட்டணி பேசுவதை தவிர்த்து விடுங்கள். கூட்டணி பேசுவதற்கு அகில இந்திய தலைமை ஒரு குழு நியமித்திருக்கிறது. அந்த குழு தான் நேரடியாக சென்று பேசிக் கொண்டிருக்கிறது, இன்னும் பேச போகிறது. உங்களுடைய கருத்துக்களை அந்த குழுவிடம் சொல்லலாம். பொது வெளியில் சொல்வதை தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கேன். இதை ஏன் பெருசாக்குறீங்க?
இல்ல, அதையும்
ஓகே, எல்லாருக்கும் புகழ் வாழ்த்துக்கள்.
திமுக திமுக குறித்து காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் விமர்சனம் செய்வது சீட் அதிகமா கேட்பதற்கான ஒரு
ரைட்.
சார், அப்படிலாம் கிடையாதுங்க.
வழிமுறையா?
யாரையும் யாரையும் அது மாதிரிலாம் மிரட்டியும் பார்க்க முடியாது, அது மாதிரிலாம் செய்ய முடியாது. யார் எங்க ஆளுங்க போயிட்டு அதிகமா சீட்டு கேட்கறாங்க? யார் எங்க
நேரடியா சீட்டு கேட்க முடியாதுன்னு சொல்லி அந்த விமர்சனம் மூலமாக ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்களா?
எப்படி வைக்க முடியும்? அது ஜனநாயகமா? அது சுதந்திரமா? அது கருத்துக்களை சொல்லலாம்.
சார், அதையும் தாண்டி பேசினா
கருத்துக்களை சொல்றதுக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. அது கூட ஒரு அளவுகோல் இருக்கு. கையை நீட்டி நடக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கு, பிற மூக்க தொடக்கூடாது, அது சுதந்திரம் இல்லை.
சார், அதையும் தாண்டி இப்ப பேசினா மாநில தலைவரா என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
அதெல்லாம் எங்க அகில இந்திய தலைமை கிட்ட பேசிட்டு இருக்கோம், பொறுத்திருந்து பாருங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you.
ஆனா நாளை தினம்.